புரட்சி தலைவி மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாணிக்க தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தின் மதிப்புமிக்க தலைவர், செந்தமிழ் சொல்லெடுத்து சரம் சரமாய் கொட்டி தீர்க்கும் கொள்கை தீரன், மொழிப்போர் தியாகி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அவைத்தலைவர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர், எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் முனைவர் டாக்டர் க காளிமுத்து அவர்களின் அரசியல் வாரிசு, விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், என் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஆர் கே ரவிச்சந்திரன் அவர்களே, நிகழ்விற்கு முன்னிலை ஏற்றிருக்கின்ற கழக அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் பெருமைக்குரிய அண்ணன் சேது ராமானுஜம் அவர்களே, கழக எம்ஜிஆர் மன்றத்தின் இணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சிவசாமி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, சாத்தூர் நகர கழகத்தின் செயலாளர் அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, சாத்தூர் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அன்பு மிகுந்த அண்ணன் சண்முகக்கனி அவர்களே, வெம்பக்கோட்டை தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மணிகண்டன் அவர்களே, வெம்பக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் முனியசாமி அவர்களே, ராஜபாளையம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் மாரியப்பன் அவர்களே, ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் மயில்சாமி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழக அம்மா பேரவையினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் ராஜவர்மன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழக கழக மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய அக்கா மணிமேகலை அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து பெரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற சாத்தூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சி நிலம் முழுவதும் நிறைந்து கிடக்கின்ற கழகத்தினுடைய ஈடற்ற செயல் மறவர்களே, அன்புடைய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், வண்ண தமிழ் வளர்ப்பதிலே பாண்டி மன்னன், கார் இருளை நீக்கி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்திருன்ற கொள்கை காவலன் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, தொட்டதெல்லாம் துலங்க வைத்து, கைப்பட்டதெல்லாம் மின்ன வைத்து, மண்ணில் விதைத்ததெல்லாம் முளைக்க வைத்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்த வரலாற்று காவியம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் போர்ப்படை தளபதிகளே, சினமும் செருக்குமல்லா சீர்மதியாளனாக, காலம் கருதி இடத்தார் செய்து ஞானத்தை வசைப்படுத்த உள்ளோனாக, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணும் அறிவின் வேந்தனாக, இன்னும் சில திங்களில் இந்த மண்ணில் நடக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் Edappadi கே பழனிசாமி என்னும் நான் என்று உறுதிமொழியை ஏற்க இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆருயிர் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் போர்ப்படை தளபதிகளே, காவல்துறை அதிகாரிகளே, உளவுத்துறை அதிகாரிகளே, உச்சியில் ஊறி வரும் அருவியெல்லாம் ஒன்றை ஒன்று கலந்திருப்பதைப் போல ஓங்கி வளர்ந்திருக்கும் மூங்கில் மரம் ஒழுங்காக குருத்து விட்டு கிளைகளையாய் வெடித்திருப்பதைப் போல ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக தடம் பெறலாமல் ஒட்டிய மாம்பழமாக கொட்டி கிடக்கிற ஈடற்ற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு சிம்ம சொப்பனமாக நின்று நாளும் களமாடும் கழகத்தினுடைய ஐடி விங் அணியை சார்ந்த ஆற்றல் மிக்க செயல் மறவர்களே, அனைவருக்கும் வணக்கம். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் சீரிய உத்தரவின் அடிப்படையில் தமிழகத்தின் நான்கு பக்கங்களிலும் எட்டு திசைகளிலும் பதினாறு கோணங்களிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை பெரும் சிறப்போடு கோலாகலமாக கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் அரசியல் என்றால் அது ஆண்களுக்கு சொந்தமானது என்ற நிலையை அடித்து நொறுக்கி அரசியலில் ஒரு பெண்ணும் சிங்கமாக நின்று சாதித்து காட்ட முடியும் என்று சாதித்த சரித்திர தலைவிக்கு இந்த மண்ணிலே பிறந்த நாள் விழா. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் சத்துணவுத்துறையினுடைய பொறுப்பாளராக, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணில் இல்லாத நேரத்தில், அவர் அமெரிக்காவிலே மருத்துவ சிகிச்சையில் இருந்த நேரத்தில் வீதி எங்கு முழங்கி வெற்றிக்கு வித்திட்ட திருமகள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு எப்படி மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை காலம் கைகாட்டியதோ அதை போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இந்த மண்ணில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்தார்கள்.
கழகம் இரண்டாக போய்விட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரோடு சாய்ந்து விட்டது. எம்ஜிஆரோடு மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காற்றடித்த கடற்கரை குடிசையை போல கலைந்து கிடக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கந்தல் சேலையை போல கிழிந்து கிடக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உடைந்த வளையலைப் போல நொறுங்கி கிடக்கிறது. இந்த இயக்கத்தை காப்பாற்ற எவர் வருவார்கள் என்று எதிரிகள் கங்கணம் கட்டி பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் சாம்பலிலே இருந்து உயிர்ப்பித்து வைந்த பீனிக்ஸ் பறவையைப் போல புறப்பட்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சேவல் சின்னத்திலே நின்று வென்று சட்டப்பேரவைக்கு செல்கிறார். இந்த அம்மையாரை தீர்த்து கட்டிவிடலாம், ஒழித்து கட்டிவிடலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இத்தோடு ஒழித்து விடலாம் என்று கணக்கு போட்ட கருணாநிதிக்கு முன்னாலே நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கம்பீரமாக அமர்ந்தார்கள். அவருடைய பொறுப்பு உணர்ச்சியை, அவருடைய சிந்தனையை, அவருடைய பெரும் புகழை எதிர்கொள்ள துப்பற்ற கலைஞர் கருணாநிதி சட்டப்பேரவையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்களை தாக்கினார்கள். அவரை மானபங்கம் செய்ய முற்பட்டார்கள். காயங்களோடும் கம்பளையோடும் கண்ணீரோடும் இவர் ஓடி விடுவார் என்று கணக்கு போட்ட நேரத்தில் சட்டமன்றத்தின் வாசல் படியிலே நின்று சங்கநாதம் செய்தார் எங்கள் தலைவி. நான் கருணாநிதிக்கு சொல்வேன், மீண்டும் இந்த சட்டமன்றத்துக்குள்ளே நான் வருவேன், வருகிற போது நாட்டின் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சபதம் போட்டார். புயலை கடந்து, பூகம்பங்களை கடந்து, மின்னலை கடந்து, இடியை கடந்து நிற்கிறதே எங்கள் ஊரிலே அருள்மொழி சோழனால் கட்டி எழுப்பப்பட்ட தஞ்சை ராஜகோபுரம். அந்த தஞ்சை ராஜகோபுரத்தை போல வேதனை, சோதனை, அவமானங்கள், துயரங்கள், பொய் வழக்குகள், புரட்டுகள் அத்தனையும் எதிர்த்து இந்திய அரசியல் வானத்தில் மூன்றாவது பெரும் அரசியல் கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ராஜ கோபுரத்தை கட்டி எழுப்பிய ஒப்பற்ற தலைவி எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆட்சிக்கு வந்தார், அதிகாரத்திலே அமர்ந்தார். இந்த நாட்டிலே பெண்களுக்கென்று ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியிலே இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் தாங்களே முதலமைச்சராக இருப்பதைப் போல நாட்டிலே இருக்கிற அத்தனை பெண்களும் நினைத்தார்கள். அம்மா ஆட்சிக்கு வந்தார். தொட்டில் குழந்தை திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். பெண் பிள்ளைகள் பிஞ்சு கருவிலே கொல்லப்படுகிறார்கள் என்ற செய்தி அறிந்து அதை தடுப்பதற்கு குழந்தையை பெற்று எங்களிடத்திலே ஒப்படையுங்கள், நான் படிக்க வைத்துக் கொள்கிறேன், பணி கொடுக்கிறேன் என்று தொட்டில் குழந்தை திட்டத்தை இந்த மண்ணிலே செயல்படுத்திய தலைவி அந்த திட்டத்தை பார்த்து அறிந்து இந்தியாவுக்கு வந்த அன்னை தெரசா அவர்கள் இந்தியாவிலே நீங்கள் யாரை சந்திக்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னபோது, நான் இந்தியாவிலே கடைக்கோடியில் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு செல்ல வேண்டும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதா அவர்களை நான் சந்திக்க வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த அந்த வேதா இல்லத்துக்கு, போயஸ் தோட்டத்துக்கு வந்து பெருமையோடு என் மகளே என்று உச்சியிலே முத்தமிடுகிற அளவுக்கு பெருமைக்குரிய தலைவியாக இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள். இந்தியாவிலே முதல் முதலாக பெண்களுக்கென்று போலீஸ் கமாண்டோ படைப்பிரிவை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். இந்தியாவிலே முதல் முதலாக மகளிர் காவல் நிலையத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். இந்தியாவிலே முதல் முதலாக ஒரு பெண் நான் கர்ப்பமுற்றிருக்கிறேன் என்று ஆரம்ப சுகாதார நிலையத்திலே பதிவு செய்தால் அவர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயை அள்ளி கொடுத்த தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தார்கள். அந்த குழந்தை பெற்றவுடன் பதினாறு வகையான பரிசு பெட்டகத்தோடு அந்த குழந்தை அழுதால் சிரிப்பூட்டுவதற்கு கிளுகிழுப்பை முதற்கொண்டு பெருமைப்படுத்திய தலைவியாக இந்த மண்ணில் ஆட்சியிலே அதிகாரத்தில் இருந்தார்கள். ஏழை தாய்மார்கள், எளிய தாய்மார்கள் பணிக்கு சென்று வீடு திரும்பினால் அவர்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகிறார்களே என்று பெண்களுக்கென்று இந்தியாவிலே மானிய விலையிலே முதலில் இரு சக்கர வாகனம் ஸ்கூட்டியை கொடுத்து பெருமைப்படுத்தினார்கள். மகளிர் சுய உதவிக்குழு என்ற ஒரு மகத்தான திட்டத்தை இந்தியாவில் பெண்களுடைய வேலைவாய்ப்பு, பெண்களுடைய கல்வி, அதைவிட பெண்களுடைய பொருளாதாரம் மதிப்பிற்குரியதாக இருக்க வேண்டும், பெண்கள் கூனி குறுகி வாழக்கூடாது என்று அவர்களுக்கு இந்தியாவிலே முதல் முதலாக மகளிர் சுய உதவிக்குழு திட்டத்தை கொண்டு வந்து பல கோடி ரூபாய்களை அள்ளி கொடுத்தார்கள். பெண்களுக்கு ஆடு மாடுகளை கொடுத்தார்கள். இன்றைக்கு உள்ளாட்சி துறையில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் ஐந்து விழுக்காடு சரிசமமாக ஊராட்சி மன்ற தலைவர் பதவியிலே இருந்து மாநகராட்சி மேயர் பதவி வரை ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த மகத்தான திட்டம். இதை போல எத்தனையோ திட்டங்களை இந்த மண்ணில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்காக கொண்டு வந்தார்கள். இந்தியாவிலே முதல் முதலாக ஏழை தாய்மார்களுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு தாலிக்கு தங்கம் கொண்டு வந்து பெருமைப்படுத்தினார்கள். அவர்கள் திருமண உதவித்தொகையாக லட்ச ரூபாயை அள்ளி கொடுத்து அவர்களை ஒரு தாய் போல காத்தார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த தலைவி இறந்ததற்கு பிறகு இந்த மண்ணில் புரட்சி தமிழர் மாண்புமிகு Edappadi அவர்கள் இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த எத்தனை திட்டத்தையும், எந்த திட்டத்தையும் எவ்வளவோ நிதி சிக்கல், எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்ட போதும் அதை தற்காத்து தந்த தலைவர் மாண்புமிகு Edappadi அவர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எளியவர்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாட்டாளி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமரனுக்கான உருவாக்கப்பட்ட இயக்கம். கேளுங்கள் தரப்படும், என்று கிறிஸ்தவர்கள் வழிபடுகிறார்கள். இறைவனிடத்திலே கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை என்று இஸ்லாமியர்கள் போற்றுகிறார்கள். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா என்று இந்து மக்கள் போராடுகிறார்கள். ஆனால் கேட்காமலேயே கொடுக்கிற தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் என்பது கடந்த கால வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வந்தவுடன் சத்துணவு, மதிய உணவை சத்துணவாக்கி கொடுக்க நினைக்கிறார். அதிகாரிகளிடத்திலே கேட்கிறார், இந்த திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் என்று. அவர்கள் ஒரு பெரும் தொகையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்திலே சொல்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒருபோதும் இந்த சத்துணவு திட்டத்தை நிறுத்தக்கூடாது, இந்த ராமச்சந்திரன் தெருவிலே இறங்கி பிச்சை எடுத்தாவது தருகிறேன், ஏழை பிள்ளைகளுக்கு பசியாற்ற வேண்டும் என்று அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். ஒரு புரட்சியை செய்தார். அதனால் தான் அவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக மடிக்கணினியை கொடுத்து பெருமைப்படுத்தினார். அவர்களுக்கு சைக்கிள் கொடுத்தார், அவர்களுக்கு கை புத்தகங்களை கொடுத்தார். கல்வியிலே கணினி யுகத்தை புகுத்தி ஒரு மறுமலர்ச்சியை இந்த மண்ணில் ஏற்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மாண்புமிகு Edappadi அவர்கள் அதே வரிசையிலே வந்தார். இன்றைக்கு ஏழை எளியவர்கள் அரசாங்க பள்ளியிலே படிக்கிற ஒரு ஏழை மகனும் நாளைக்கு மருத்துவராகலாம், டாக்டர் ஆகலாம் என்பதற்கு உத்தரவாதம் கொண்டு வந்து அரசாங்க பள்ளியிலே படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்து கல்வியை கரை சேர்த்த தலைவர் மக்கள் தலைவர் மாண்புமிகு Edappadi அவர்களுடைய வரலாறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சீரும் சிறப்புமாக ஆட்சியை நடத்தியது. பத்து ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் உட்கார்ந்திருந்தார்கள். கருணாநிதியும் இறந்து போனார். நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை செலவு செய்து பொய் வாக்குறுதிகளை பக்கம் பக்கமாக எழுதி பரப்பி அதை நாட்டு மக்களை நம்ப வைத்து கருணாநிதியின் மகன் stalin முதலமைச்சராக வந்தார். நாங்கள் எவ்வளவோ மன்றாடினோம், எவ்வளவோ கெஞ்சினோம். திருடன் கையிலே கொத்துச்சாவையை கொடுக்காதீர்கள், குடிகாரன் கையிலே குழந்தையை கொடுக்காதீர்கள், பைத்தியக்காரன் கையிலே துப்பாக்கியை கொடுக்காதீர்கள், அவர்கள் பரம்பரை திருடர்கள், இந்த நாட்டை அனுமதிக்காதீர்கள் என்று நாங்கள் எவ்வளவோ சொன்னோம். ஒரு அழகான கிராமம், கிராமத்தை சுற்றி அடர்ந்த நீர்நிலை. அந்த நீர்நிலையை கடந்து செல்ல வேண்டும் என்றால் பரிசலில் தான் போக வேண்டும். பரிசலில் போய் சாயந்தரம் பரிசல் ஓட்டுகிறவன் பக்கத்து ஊருக்கு போகின்றவரை அழைத்து கொண்டு வந்து சொந்த ஊரிலே விடுவான். அப்படித்தான் ஒரு நாள் ஊருக்கு அழைத்து கொண்டு விட்டவர்களை திரும்ப அழைத்து ஊருக்கு கொண்டு வருவதற்கு எல்லோரையும் ஏற்றி விட்டான். அங்கே இருந்து கடைசியாக ஒருவன் என்னையும் கூட்டிக் கொண்டு போங்கள், நானும் வருகிறேன் என்று சொன்னான்.
இந்த பரிசலோட்டி சொன்னான், உன்னை ஏற்ற மாட்டேன், நீ வில்லங்கம் முடித்த அயோக்கிய பயல், உன்னை ஒருபோதும் ஏற்ற மாட்டேன் என்று சொன்னான். படகிலே பயணம் செய்த அந்த பாமர மக்கள் சொன்னார்கள், பாவம் அவன் என்ன செய்வான், இருட்டி வேறு விட்டது, அவனை படகிலே அழைத்து கொண்டு போவோம் என்று சொன்னார்கள். இவன் வாயையும் கையையும் வைத்துக் கொண்டு ஏதாவது வில்லங்கம் செய்து கொண்டிருப்பான் என்று படகு சவாரி செய்கிறவன் அந்த படகோட்டி பரிசலோட்டி இவன் சும்மா இருக்க மாட்டான் என்று ரெண்டு கையையும் கட்டிவிட்டு ரெண்டு காலையும் கட்டிவிட்டு ஓரமாக போட்டு விட்டார்கள். அதே படகில் குரங்க வைத்து வித்தை காட்டுகிற குரங்காட்டியும் அதிலே வந்தான். விளக்கமாத்தை வித்து பிழைப்பு நடத்துகிற அவனும் வந்தான். பாம்பை வைத்து வித்தை நடத்துகிற பாம்பாட்டியும் அதிலே வருகிறார்கள். இவன் கையையும் காலையும் கட்டி போட்டு பேசாமல் இருந்தாலும் நைசாக நகர்ந்து போய் இந்த விளக்கமாத்தை பல்லாலே கடித்து உறவி இந்த குருவி குரங்கின் கண்ணிலே குத்தினான். குரங்கு அங்கேருந்து தாவி குதித்துக்கிட்டு ஓடி பக்கத்தில் இருந்த பாம்பு கூடையை தூக்கி கூட்டத்துக்குள்ளே எறிந்தவுடன் எல்லோரும் பதறி துடித்து அந்த நீரிலே மூழ்கி அத்தனை பேரும் செத்தார்களா இல்லையா? அதை போல இன்றைக்கு இன்றைக்கு திமுகவினுடைய ஆட்சி அதிகாரம் இவர்கள் கையிலே சென்ற காரணத்தால் தமிழ்நாடு இன்றைக்கு கவிழ்ந்து நாசமாக கிடக்கதா இல்லையா? இந்த வரலாற்று பெருமைக்குரிய மண்ணிலே நின்று நாங்கள் கேட்கிறோம், சொன்ன வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று? பெண்களுக்கு ஆயிரம் உரிமை தொகை என்று சொன்னீர்களே, பெண்களுடைய உரிமை ஆயிரம் கொடுத்தால் இந்த மண்ணுக்கு வந்து விடுமா? எத்தனை பெண்கள் இன்றைக்கு சீரழிக்கப்படுகிறார்கள். சொன்ன வாக்குறுதி என்ன? தேர்தல் முடிந்த அடுத்த நாளே அனைவருக்கும் உரிமை தொகை ஆயிரம் தருகிறோம் என்று சொன்னீர்கள். ஒரு கோடி பேருக்கு மட்டும் கொடுத்து விட்டு அத்தனை பேருக்கும் விபூதி அடித்து விட்டார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதக்கு வசூல் செய்வதை ஒரே மாத்தையிலே வசூல் செய்வோம் என்று கதை விட்டார் stalin. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரும்பு குவிண்டாலுக்கு கரும்புக்கு ஒரு டன்னுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் என்றால் ஒத்த ரூபாய் கூட கொடுக்கவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல் ஒரு டன்னு நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி கொடுப்பேன் என்றால் கொடுக்கவில்லை. யார் யாரெல்லாம் ஐந்து பவன் நகை போட்டிருக்கிறீர்களோ எல்லோரும் கொண்டு போய் அடமானம் வையுங்கள், அடமானம் வைத்து விட்டால் நாம் தான் ஆட்சிக்கு வரப்போறோம், வந்தவுடன் எல்லாத்தையும் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் இவர்களை நம்பி கொண்டு போய் அடமானம் வைத்தார்கள். பதிமூணு லட்சம் பேருக்கு மட்டும் அதை திருப்பி தந்துவிட்டு அத்தனை நகைகளும் இன்றைக்கு மூழ்கி போய்விட்டது. வட்டி கட்டி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை ஏமாற்று பொய் உறுதிகளை சொல்லி வந்த முதல் கூட்டத்திலேயே நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். இப்படி மக்களுக்காக எந்த திட்டத்தையும் செய்யாமல் இந்த நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த கும்பலுக்கு தக்க பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும். மாண்புமிகு edappadi அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். விவசாய பெருங்குடி மக்கள் நிறைய அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு விவசாயி முதல் முதலாக ஆட்சிக்கு வருகிறார், அதிகாரத்துக்கு வருகிறார். வந்தவுடன் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவில் குடிமராமத்து திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். stalin சொல்வார், டெல்டாக்காரன் டெல்டாக்காரன், அவர் டெல்டா டெல்டாக்காரன் அல்ல, உல்டாக்காரன்.
உண்மையிலேயே டெல்டாக்காரனாக இருந்து ஏழை எளிய விவசாயிகளுடைய நலம் கருதி இந்த பகுதியினுடைய வாழ்வாதாரம் செழிக்க வேண்டும், விருதுநகர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் செழிக்க வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் மாண்புமிகு Edappadi அவர்கள். இந்த திட்டம் இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி அதற்கு குடி மராமத்து திட்டம் என்ற பெயரை சூட்டினார். தமிழகத்திலே முப்பத்தி ரெண்டு ஆறுகள் இருக்கின்றன. ஆரணியாறு, குரட்டலையாறு, கூவம், அடையாறு, பாலாறு, ஓங்கூராறு, வராகநதி, மலட்டாறு, பெண்ணையாறு, கெடுகளாறு, வெள்ளாறு, காவிரியாறு, மற்றுமொரு வெள்ளாறு, அம்புலியாறு, பம்பாறு என்று தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு ஆறுகளில் கூவத்தை தவிர அத்தனையும் வெட்டி கட்டி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்திலே நீரியல் மேலாண்மை புரட்சியை செய்த இரண்டாம் கரிகால சோழன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் தங்க தலைவர் மாண்புமிகு Edappadi அவர்கள். இன்றைக்கு ஒரு திட்டம் அதை போல உண்டா? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்து ஆண்டுக்கு அறுநூத்தி முப்பது பேர் ஆண்டுக்கு அறுநூத்தி முப்பது பேருக்கும் ஆகிற அத்தனை செலவும் அரசை ஏற்றுக்கொள்ளும் என்று சட்டம் தீட்டினார். உன்னை போல நடிப்பா, ஸ்டாலினை போல நாடகமா? ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று Edappadi சட்டப்பேரவையிலே தீர்மானத்தை நிறைவேற்றி கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு அனுப்பி வைக்கிறார். அவர் கிடப்பிலே போட்டு விட்டார். மீண்டும் அந்த கோப்பை திருப்பி அனுப்புகிறார்கள். முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு Edappadi அவர்கள் முதலமைச்சருக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டமன்றத்தில் அதை மீண்டும் நிறைவேற்றி சட்டமாக்கி செயல்படுத்தி காட்டிய சிங்க தலைவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் தங்க தலைவர் மாண்புமிகு Edappadi அவர்கள் நீட்டுக்கு கையெழுத்து போட்டு ஒழித்து விடுவேன் என்று சொன்னாரே, இதுவரை திட்டம் உண்டா? ஏழு புதிய நீதிமன்றங்களை இந்த மண்ணிலே கொண்டு வந்து இன்றைக்கு அரசாங்கம் பஸ்ஸிலே போ போறதுக்கு பஸ்ஸிலே போக முடியுமா? எந்த இடத்திலே நிற்குது என்று கூட தெரியாது. இன்றைக்கு போக்குவரத்து துறை மண்ணிலே குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. பத்து தரம் விசில் அடிக்கிறார். என்னையா பத்து தரம் விசில் அடிக்கிற, வண்டியே நிப்பாட்டாம போயிட்டு இருக்கேன்னு கண்டக்டர் கேட்கிறார். அதுக்கு டிரைவர் சொல்றாரு, நானாயா நிப்பாட்ட மாட்டேன், இருபது தரம் பிரேக் அடிச்சுட்டாயா நிக்க மாட்டேங்குதுங்கிறார். இதுதான் இன்றைக்கு போக்குவரத்து துறையினுடைய நிலைமை. ஆனால் பத்து ஆண்டு காலம் நம் கழகம் ஆண்ட போது பதினாறாயிரம் பேருந்துகளை இந்த நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்த அரசு அம்மாவினுடைய அரசு, மாண்புமிகு Edappadi அரசு. பொங்கல் வந்தது ஒரு முழு கரும்பு கொடுப்பதற்கு கூட மு க ஸ்டாலினுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதுவும் நூறு நூறு ரூபாய் கொடுத்தா நம்மாலே யாராச்சும் ரெண்டு நோட்டை உருவிடுவாங்களே என்ன மட்டும் எல்லாம் ஐநூறு ரூபாய் தாள் கரும்பு, அரிசி, பருப்பு, நெய் அத்தனையும் இரண்டு கையோடு தூக்கி கொண்டு குழந்தை குட்டி மகிழ்ச்சியோடு பொங்கல் வைத்தார்கள் என்றால் அது எங்கள் Edappadi ஆட்சி. கொரோனா நோய் தொற்று வந்தது.
இன்றைக்கு பால் விலை மும்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. பச்சிளம் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாலை உயர்த்தக்கூடாது என்ற இந்த கொரோனா காலகட்டத்தில் கூட பால் விலையை உயர்த்தவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் ஆட்சியை நடத்திய போது எவ்வளவு இக்கட்டான நேரத்திலும் நாற்பது ரூபாய்க்கு மேல் அரிசி விலையை உயர்த்தவில்லை. இன்றைக்கு எழுபது ரூபாய் இருக்கிறது. நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு அம்மா சிமெண்ட் என்று வழங்குகிறோம். இன்றைக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கிறது. கம்பி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்தோம், இன்றைக்கு எழுபதாயிரம் ரூபாய் இருக்கிறது. இப்படி அத்தியாவசிய பொருள்கள் அத்தனையும் ஏற்றிவிட்டு மூன்று முறை டாஸ்மாக் கடையினுடைய அந்த மதுபானங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது. இரண்டு நாளுக்கு முன்னாலே வந்த அதிர்ச்சியான செய்தி, ஒரு லட்சம் கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக் கடையின் மூலமாக இவர்கள் வட்டியும் முதலுமாக சுருட்டி இருக்கிறார்கள் என்று அமலாக்கத்துறை ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறது. இந்த நான்கு ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் பெற்றிருக்கிறார்கள். இந்த நான்கு ஆண்டுகளில் வரி வருவாய் மூலமாக வீட்டு வரி, சொத்து வரி, குப்பை வரி மூலமாக ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய், மொத்தம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்களை பெற்ற இவர்கள் தாலிக்கு தங்கம் கொடுக்க வக்குண்டா? மடிக்கணினி கொடுக்க வக்குண்டா? சைக்கிள் கொடுப்பதற்கு வக்குண்டா? பொங்கல் தீபாவளிக்கு எல்லோருக்கும் ஆயிரம் இரண்டாயிரம் என்று அள்ளி கொடுப்பதற்கு இவர்களுக்கு வக்குண்டா? எதுவும் இல்லை. நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள். இங்கே படித்தவர்கள் சிறுவர்கள், உங்கள் வீட்டு பிள்ளைகள் நிறைய இருக்கிறார்கள். கொரோனா வந்தது. முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்கிறார். பள்ளி கல்லூரியிலே படிக்கிற மாணவர்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு, ஐயா நாங்கள் ஒன்பது மாத காலமாக நாங்கள் கல்லூரிக்கு போகவில்லை, பள்ளிக்கு போகவில்லை, எங்களை எல்லாம் ஆல் பாஸ் போடுங்கள் என்று சொன்னார்கள். உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று சொல்லிவிட்டு கோட்டைக்கு சென்றவுடன் அத்தனை மாணவர்களையும் ஆல் பாஸ் என்று அறிவித்த ஒரே ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இன்றைக்கு போக்குவரத்து துறை ஊழியர்கள் சம்பளம் கொடுக்கவில்லை என்று போராடுகிறார்கள். உயிரை பணயம் வைத்து தினமும் பொதுமக்களை இன்னொரு இடத்திலே கொண்டு சேர்க்கிற அவர்கள் போராடுகிறார்கள். கொரோனா வந்தது. நான் கரூரிலே என் மீது ஒரு பொய் வழக்கை இந்த ஆட்சி பதிவு செய்து இருபது நாள் எனக்கு சின்னத்தாராபுரம் காவல் நிலையத்திலே நான் காலை பத்து மணிக்கு கையொப்பம் போட வேண்டும் என்று ஒரு உத்தரவை பெற்று அங்கே இருந்து கரூரிலே தங்கியிருக்க பொழுது அங்கே இருக்கிற நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற அந்த விஜயபாஸ்கரோடு நெருங்கி பழகக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர்கள் சொன்னார்கள், தான் ஒன்பது மாத காலம் அரசுக்கு எந்த வருவாயும் இல்லை, பேருந்தே ஓடவில்லை, அவர்களுக்கு பாதி சம்பளம் கொடுப்போமா என்று நான் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாரிடத்திலே கேட்டபோது, தொழிலாளி வயிற்றிலே அடிக்கக்கூடாது, அவனுக்கு குடும்பம் குட்டியிருக்கிறது, முழு சம்பளத்தையும் கொடுத்து விடு என்று சொன்னார் என்று சொல்கிற அளவுக்கு இந்த மண்ணில் மாண்போடு ஆட்சி நடத்தினார். பச்சிலம் குழந்தைகளிலே இருந்து இந்த பாருக்கு அருளை அள்ளி வழங்கக்கூடிய ஆண்டவனுக்கும் புகழ் சேர்க்கிற ஒரு ஆட்சியை நடத்தினான். எடப்பாடியாருடைய ஆட்சியில் தான் தைப்பூச திருநாளை அரசாங்க விடுமுறையாக அறிவித்தார். ஒளிக்கடலில் முதன் முதலாய் உதித்து வந்த பேரலையே, கலை கடலை நாவினாலே கடைய வந்த சிவைமுதே, பிறந்த நாள் தெரியாத பேரழகே, பிற மொழிகள் இறந்த நாள் காண தினம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு நாலாயிரம் இருந்தும் உயர்ந்தவளே, வல்லினமும் மெல்லினமும் வளமையான இடையினமும் நல்லின வாய்க்கப்பெற்று நடக்க வழி செய்தவளே, முதியவளாய் இருந்தாலும் மோகம் தரும் அழகாலே புதியவளாய் இருப்பவளே, பூவைப் போல் சிரிப்பவளே, நிற்காத காற்றைப் போல் நிமிர்கின்ற ஒளியைப் போல் எல்லோருக்கும் பொதுவாக இருப்பவளே, உன்னை நான் உச்சரிக்கும் போதிலே ஊறுகின்ற எச்சிலும் தேனாகும், இதழ்களும் பூவாகும், அறம் நீ பொருள் நீ அழியாத புகழும் நீ என்று நாங்கள் போற்றுகிற தமிழின் மறு உருவம் அந்த அறுபடை வீடுகளின் தலைவன் ஆண்டவன் பழனிசாமி. அவன் பிறந்த தைப்பூச திருநாளை தமிழ்நாடின் அரசாங்க விடுமுறையாக அறிவித்து ஆண்டவன் பழனிசாமிக்கே புகழ் சேர்த்த பழனிசாமி அண்ணா திமுகவினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் தங்க தலைவர் மாண்புமிகு Edappadi அரசு அத்தனை பல நல்ல திட்டங்களை இந்த மண்ணிலே செய்து காட்டினார். ஆண்டுக்கு அறுநூத்தி முப்பது பேர் நீங்கள் மாணவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தின் வாயிலாக நீங்கள் புதிய திட்டங்களை புதிய இடங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்களே, அத்தனை பேருக்கு எங்கே மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது என்று stalin மிரட்டினார், கேலி பேசினார். இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு கல்லூரிகளை மருத்துவக் கல்லூரிகளை தன்னுடைய ஆட்சி முடிவதற்குள்ளாலே கட்டி நிலைநிறுத்திய ஒரு மாபெரும் தலைவர் மாண்புமிகு Edappadi அவர்கள். என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு கட்டுக்கோப்போடு இருந்தது. நான் stalin ஐ கேட்கிறேன், காவல்துறை அதிகாரிகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், குறிப்பெடுத்து போய் சொல்லுங்கள், நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சவராக போய் கிடக்கிறது. காவல் நிலைய உயர் அதிகாரிகளுடைய அறையிலே வெடிகுண்டை விட்டு வீசுகிறார்கள் காரி பயல்கள். இதே விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டையில் நடந்த ஒரு கலவரத்தில் சாதாரண ஏட்டு கிடையாது, இன்ஸ்பெக்டர் கிடையாது, டெப்டி சூப்பரண்டா போலீஸ், ஒரு டிஎஸ்பி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மையாருடைய சடையை பிடித்து இழுக்கிறார்கள். திருவண்ணாமலையில் திமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் போலீஸ் இன்ஸ்பெக்டரை கையை ஓங்கி அடிக்கிறார். இதுவரை ஸ்ரீதரனை கைது செய்யவில்லை. நீதிமன்றமே சொல்கிறது அவனை கைது செய்ய வேண்டும் என்று. தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், இதுவரை அந்த ஸ்ரீதரை கைது செய்யவில்லை. திருச்சியிலே நேருக்கும் சிவாவுக்கும் பிரச்சனை. சிவாவுனுடைய ஆட்கள் காவல் நிலையத்துக்கு போகிறார்கள். திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலையம், திருச்சி நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலே போய் நேருவுடைய ஆட்கள் அடித்து உதைக்கிறார்கள். அங்கே சாந்தி என்கிற சப் இன்ஸ்பெக்டர் பணியிலே இருக்கிறார். ஏதோ வில்லங்கம் நடக்கப் போகிறது, கலவரம் நடக்கப் போகிறது விலக்கி விடுகிறார். அந்த சாந்தி அந்த துணை ஆய்வாளருடைய கையை அடித்து முறிக்கிறார்கள். போலீஸ் அதிகாரிகளுக்கே இந்த நாட்டிலே பாதுகாப்பு இல்லை என்றால் சாதாரண குடிமக்களுக்கு, நம்மை போன்றவர்களுக்கு என்ன இருக்கிறது? பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு கலவித்துறையாக மாறி இருக்கிறது. உடற்கயிற்சி ஆசிரியர் மாணவியை கற்பழித்தார், மாணவிகளுக்கு ஆபாச குறுஞ்செய்தி அனுப்பினார்.
மாணவர்கள் கஞ்சாவை குடித்துவிட்டு பள்ளியிலே கலவரம் செய்கிறார்கள் என்று பத்திரிகையிலே செய்தி வராத நாள் உண்டா? என்ன காரணம்? அரசாங்க பள்ளிகளில் இதுவரை நாலாயிரத்தி ஐநூறு பேர் அந்த தலைமை ஆசிரியர் பணிகளே இன்னும் நிரப்பப்படவில்லை என்று புள்ளி விவரம் சொல்கிறது. அதற்கு ஸ்டாலினிடத்திலே பதில் இருக்கிறதா? கல்வித்துறை அழிந்து பாதாளத்துக்கு போய்விட்டது. மருத்துவத்துறை மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. இன்றைக்கு எங்கேயாவது மருத்துவம் இருக்கிறதா? செவிலியர்கள் இருக்கிறார்களா? டாக்டர்கள் இருக்கிறார்களா? ஊசி மருந்து நாட்டு மக்களுடைய குடிமக்களுக்கு பாதுகாப்பாக கொடுக்கப்படுகிறதா? மருத்துவத்துறையிலே மறுமலர்ச்சி ஏற்படுத்திய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. இதே விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழா மேடைக்கு ஒருவர் ரெண்டு கையையும் இழந்தவர் வருகிறார். ரெண்டு கையையும் இழந்தவர் வந்து, நான் விபத்திலே ரெண்டு கையை இழந்து விட்டேன், நான் ஏழை எளியவன், எனக்கு ஏதாவது செயற்கை கரங்களை பொருத்துவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் இடத்திலே கோரிக்கை வைக்கிறார். அவர் சென்னைக்கு சென்று அவரை வரவழைத்து மருத்துவ வல்லுநர்களை அழைத்து இவருக்கு எவருடைய கையாவது எடுத்து ஒட்ட வைக்கலாம் என்று முதலமைச்சர் ஆய்வு செய்கிறார். இது சாத்தியம்தானா என்று கேட்கிறார். சாத்தியம்தான் என்று நமது மருத்துவர்கள் சொல்கிறார்கள். சில நாள்கள் போகிறது. சாலை விபத்திலே இறந்து மூளைச்சாவு அடைந்து விட்டான் ஒருவன். அந்த மூளைச்சாவு அடைந்தவனுடைய குடும்பத்துக்கு உதவிகளை செய்துவிட்டு அந்த மூளைச்சாவு அடைந்தவனுடைய கரங்களை எடுத்து அந்த ஏழைக்கு உதவி இன்றைக்கு கையெடுத்து வணங்குகிறான், உழைக்கிறான், பாடுபடுகிறான் என்றால் அந்த கடவுளாக நின்று உதவிய மாபெரும் தலைவர், மக்கள் தலைவர் இந்த மண்ணில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். இதை போல எத்தனை எத்தனையோ திட்டங்கள், எத்தனை முடிச்சிருவா முடிச்சிருவா எத்தனை எத்தனையோ திட்டங்கள், எத்தனை எத்தனையோ சாதைகள் இந்த மண்ணிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது மீண்டும் வர வேண்டும் என்றால் விரைவில் நடக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் மாண்புமிகு எடப்பாடியாருடைய சர்க்காரை நான் நிரூபி காமிக்க வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் உறுதியேற்போம் என்று சொல்லி, நமக்கு விழுகின்ற புகழ் மாலைகள் மதிப்புகள் அனைத்தும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நமக்கு தந்தது. அவர்கள் புகழ் இந்த உலகம் இருக்கிற வரை வாழும் வாழும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த வரலாற்று பெருமைக்குரிய மண்ணில் நான் உரையாற்றக்கூடிய ஒரு உயர்ந்த வாய்ப்பை எனக்கு அளித்த மாவட்ட கழகத்தினுடைய மதிப்புக்குரிய செயலாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய அன்பையும் நன்றியும் சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.